அத்தியாயம் 4. வேங்கி தூதன். பாண்டிய மன்னன் கிளம்பி போனதுக்கு அப்புறம் புலிகேசி தன்னோட அமைச்சர்கள் கிட்ட சொல்றாரு, யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்களே, அது இதுதான். அந்த பல்லவ நரி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட போய் நம்ம இவங்கிட்ட உதவி கேட்க வேண்டியதா போச்சுது. ஆனா இவனுக்கு இருக்கிற ஆசைய பாருங்க. உத்தர பாரதத்தின் ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்திக்கும் மத்திய பிரதேசத்தின் வாதாபி சக்கரவர்த்திக்கும் இணையா பாரதத்தின் தென்பகுதிக்கு தான் சக்கரவர்த்தி ஆகணும்னு நினைக்கிறானே. என்னைக்கு காஞ்சி கோட்டையை நம்ம கைப்பற்றோமோ அன்னைக்கு இந்த பாண்டிய மன்னனுக்கும் ஒரு நல்ல பாடத்தை புகட்டணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வாதாபிக்கு கிளம்பி போறோம் அப்படின்னு தன்னோட எண்ணங்களை அந்த அவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு தெரிவிக்கிறார். இப்படி புலிகேசி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வேகமா குதிரைகள் வரக்கூடிய சத்தம் கேட்குது. காஞ்சி முற்றுகையை நடத்திக்கிட்டு இருக்க சளுக்க சேனாதிபதி அவசர செய்தியோட தூதர்களை அனுப்பியிருக்காருன்னு, அந்த தூதுவர்கள் வேங்கி தூதன் ஒருவனையும் அழைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு புலிகேசிக்கு செய்தி சொல்லப்படுகின்றது. உடனே புலிகேசி அவங்க ரெண்டு பேரையும் உள்ள அனுப்பு அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அந்த ரெண்டு தூதுவர்களும் புலிகேசிக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சேனாதிபதியோட தூதன் புலிகேசி கிட்ட சொல்றான், பிரபு, இவன் வேங்கியிலிருந்து முக்கியமான செய்தி அடங்கிய ஓலையை கொண்டு வந்திருக்கான். பிரபு, காஞ்சிக்கு வரக்கூடிய வழியில இவனை வழிமறிச்சு சிலர் தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க கூட சண்டை போட்டு தப்பிச்சு வந்திருக்கான். காஞ்சியிலிருந்து இங்க வரக்கூடிய வழியில வேற ஏதோ அபாயம் வரக்கூடாதுங்கிறதுனால சேனாதிபதி என்னையவும் 7 வீரர்களையும் அனுப்பி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாப்ல. அதுக்கப்புறம் வேங்கியிலிருந்து வந்த தூதன் என்ன பண்றான்னா, தன்னுடைய உடை வாளின் உரையில பத்திரமா வச்சிருந்த அந்த ஓலையை எடுத்து பயபக்தியோட சக்கரவர்த்தி கிட்ட கொடுக்குறான். அதை வாங்கின சக்கரவர்த்தி புலிகேசி லிகிதனை பாக்குறாரு. உடனே லிகிதன் ஓடி வந்து அந்த ஓலையை வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாப்ல. அந்த ஓலையை யார் எழுதியிருக்காங்கன்னா, இந்த புலிகேசி மகாராஜாவோட தம்பி விஷ்ணுவர்த்தனன் தான் எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்கிறாரு அப்படின்னா, அண்ணா, நீங்க காஞ்சிக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் எந்த செய்தியும் உங்ககிட்ட இருந்து வரல. நான் ஏற்கனவே பல தடவை உங்களுக்கு ஓலை அனுப்பிட்டேன். அந்த ஓலைகளுக்கு எனக்கு எந்த பதிலுமே வரலையே. ஒருவேளை நான் அனுப்பின ஓலைகள் எதுவும் உங்களை வந்து சேரலையோ அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன். உங்களோட கட்டளைப்படி குரு பூஜ்யபாதரை வரவழைச்சி விமர்சையா மகுடாபிஷேகம் செஞ்சுக்கிட்டேன். ஆனா இன்னும் தொல்லைகள் தீர்ந்த பாடில்ல. வேங்கி படைகள் இன்னும் மலை பிரதேசங்கள்ல மறைஞ்சு நின்று தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு அதிசயமான விஷயம், மகேந்திர பல்லவருடைய சித்தப்பா பையன் எங்கிருந்தோ ஒரு பெரிய சைனியத்தோட வந்திருக்கான். கிருஷ்ணா நதியின் தென்கரையில அவன் தண்டு இறக்கி இருக்கான். நான் உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக புறப்பட்டா என்னை தடுக்க போவதாக சொல்லிக்கிட்டு இருக்கிறானா. வேங்கி யுத்தத்துல ஏற்பட்ட காயம் எனக்கு இன்னும் ஆறல. நாளுக்கு நாள் நான் பலவீனமாயிட்டே வரேன். குதிரை ஏறக்கூட முடியாதவனா நான் இருக்கேன்னா. இதையெல்லாம் விட முக்கியமான விஷயம், மகேந்திர பல்லவன் கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்கிறதுக்கு முன்னக்குட்டி உத்தராபத சக்கரவர்த்திக்கு உதவி கோரி ஓலை அனுப்புனாராம்.
ஹர்ஷவர்த்தனர் நீங்க காஞ்சியிலையும் நான் வேங்கியிலையும் இருக்கக்கூடிய இந்த சமயத்துல வாதாபி மேல படையெடுக்க போறதா நமக்கு செய்திகள் வருதுன்னா, கன்னியாகுப்சத்திலிருந்து சமீபத்துல நாகார்ஜுன மலைக்கு வந்த ஒரு யாத்ரீகன் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாராம். அஜந்தா குகைகளையும் சித்திரங்களையும் பார்க்கணுங்கிற ஆசையினால ஹர்ஷவர்த்தனர் இந்த மாதிரி முடிவெடுத்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த நிலைமையிலையும் நீங்க எனக்கு என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்கிறத விட என்ன கட்டளையிடுறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலா இருக்கேன். எது எப்படி இருந்தாலும் படையோட புறப்பட்டு வா அப்படின்னு நீங்க கட்டளையிட்டீங்கன்னா நான் உடனே கிளம்ப சித்தமா இருக்கிறேன்னா, என் அன்புக்கு உகந்த தமையனும் தந்தையும் குருவும் அரசனும் உற்ற நண்பனுமான உங்களோட வார்த்தை தான் எனக்கு கடவுளின் கட்டளையை விட மேலானது. என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உங்களுடைய சேவையில் அர்ப்பணம் செய்ய எந்த கணமும் சித்தமாக இருக்கிறேன். இன்னும் வெகு காலத்துக்கு என்னைய சந்தேகத்திலையும் குழப்பத்திலையும் விட்டு வைக்காம இதை செய் அப்படின்னு திட்டமா ஆணையிடும்படி உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு புலிகேசியோட தம்பி விஷ்ணுவர்த்தனன் ஒரு ஓலையை அனுப்பியிருக்கிறாரு. இந்த ஓலையை லிகிதன் படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து புலிகேசியினுடைய கண்கள்ல கோபம் அப்படி கொப்பளிக்குது. ஓலையினுடைய கடைசி பகுதியை படிக்கும்போது அவரோட கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் வடியுதான். என் அருமை தம்பி விஷ்ணுவர்த்தனா, உன்னைய நான் இனிமேல் எப்ப பாப்பேன் அப்படின்னு வாய் விட்டு அலறாரு. அந்த சபையில வீற்றிருக்கக்கூடிய தளபதி மத்தவங்க யாருமே புலிகேசிக்கு ஆறுதல் கூற கூட முன் வரலையாம். அவங்க எல்லாருமே புலிகேசியை பார்த்து பயந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. திடீர்னு புலிகேசி புலம்புவதெல்லாம் நிறுத்திட்டு கண்களை தொடச்சிட்டு சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிற குரல்ல கேக்குறாரு, இந்த படையெடுப்புக்கு நாள் பார்த்து கொடுத்த ஜோசியர் யாரு? அவர் இங்க வந்திருக்கிறாரா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, அவர் நம்ம கூட வரல, வாதாபியில தான் இருக்கிறாரு அப்படின்னு படை தளபதி சொல்றாரு. அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, வாதாபிக்கு போன உடனே மொத காரியமா அந்த ஜோசியரை யானையின் காலால இடர செய்யணும், இதுதான் மொத வேலை அப்படின்னு புலிகேசி சொல்றாப்ல. அதே சமயத்துல புலிகேசியின் கோபத்துக்கு இரையாகிறதுக்காகவே கொண்டு வந்த மாதிரி ஒரு மனுஷனை அந்த கூடாரத்துக்குள்ள கூட்டிட்டு வராங்க. புலிகேசி அவனை பார்த்த உடனே கேட்கிறாரு, இவன் யாரு அப்படின்னு. உடனே அந்த தூதர் தலைவன் சொல்றான், பிரபு, இவன் காஞ்சியின் ஒற்றன், நாங்க வர்ற வழியில இவனை சந்திச்சோம், அதனால இவனை கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆகா, இந்த பல்லவ ராஜ்யத்துல ஒற்றர்களை தவிர வேறு யாருமே கிடையாதப்பா. சரி, எப்படியோ போகட்டும், ஜோஷியனுக்கு பதிலா இவனை யானையின் காலால் இடரச் செய்யுங்கள் அப்படிங்கிறாரு புலிகேசி. இந்த தண்டனை யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னு தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர் தான் அவரு, வேற யாரும் இல்லைங்க, நம்ம குண்டோதரன் தான். புலிகேசி கொடுத்த இந்த தண்டனையை கேட்டு கொஞ்சம் கூட கலங்காம அவன் பாட்டுக்கு அசராம நின்னுட்டு இருக்கான். குண்டோதரன் புலிகேசி கிட்ட என்ன கதையை சொல்ல போறானோ நாளை கேட்போம்.